MTM Live Telecast வழங்கும் நாளும் ஒரு நற்சிந்தனை.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. الحمد لله وكفى، والصلاة والسلام على نبيه المصطفى وعلى آله وصحبه أهل الصدق والوفاء. أما بعد. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் நடிகார்களே, எதிர்வருகின்ற ரமலானுடைய மாதம், அதாவது 2025ஆம் ஆண்டின் மார்ச் மாதத்தில் எம்மை நோக்கி வந்திருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய மாதத்தை நாங்கள் பல வகையான இபாதத்துக்களோடு, இஸ்லாம் அனுமதித்த அந்த இபாதாக்களில் நாங்கள் கூடுதலான கவனங்களை செலுத்தி அளப்பரிய நன்மைகளை பெறுவதற்காக நிறைய நாங்கள் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையிலே உண்மையில் இன்றைக்கு சமுதாயத்திலே மிகவும் அரிதாக காணப்படுகின்ற, அதே நேரத்திலே அதிகமானவர்கள் தவறவிடுகின்ற மிக முக்கியமான சில சுன்னாக்களை பற்றி நாங்கள் அறிந்து கொள்வதும், அதை இந்த ரமலானிலே நாளாந்தம் அவைகளை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு பயிற்சியாக இவைகளை நாங்கள் அமைத்துக் கொள்வதற்காக இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் நபிகளாருடைய அந்த சுன்னாக்கள், கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட சுன்னாக்கள் ஒரு நாளைக்கு காலையிலும் மாலையிலும் அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய வழிமுறையிலே காட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த சுன்னாக்களை பற்றி நாம் படிக்க இருக்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு தெரியும், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவுக்கு நாம் நேசிக்கிறோமோ அந்த நேசத்தினுடைய வெளிப்பாடு அவர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும், அவர்களுடைய சொல், செயல், அங்கீகாரம் அனைத்தையும் நாங்கள் முழுமையாக அச்சொட்டாக பின்பற்றுகின்ற பொழுதுதான் அந்த இத்திபா உர் ரசூல், அல்லாஹுடைய தூதரை நாம் சரியாக ஃபாலோ பண்ணுகின்ற நேரத்தில் தான் அல்லாஹுடைய மஹப்பத் நமக்கு கிடைக்கும். உண்மையிலே அல்லாஹுடைய மஹப்பத், அல்லாஹுடைய அன்பு, அல்லாஹுடைய அந்த மர்சி நமக்கு கிடைக்க வேண்டுமாக இருந்தால் நம்முடைய தூதரை நாம் ஃபாலோ பண்ண வேண்டும். அல்லாஹு தாலா திருமறை குரானிலே சூரா ஆல இம்ரானுடைய 31வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன் குந்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை நேசிப்பதாக இருந்தால். உண்மையிலே நாங்கள் அல்லாஹ்வை நேசிக்கிறோம் என்றால், அல்லாஹ்வின் மீது எங்களுக்கு அளப்பெரிய மஹப்பத் இருக்குது என்று சொன்னால் அதனுடைய வெளிப்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். நபியை நீங்க மக்களுக்கு சொல்லுங்க, நீங்கள் அல்லாஹ் உண்மையிலே நேசிக்கின்றீர்களா? அப்படி நேசிப்பதாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுமாறு மக்களுக்கு நீங்க சொல்லுங்கள் என்றான் அல்லாஹ். அப்ப நபியை பின்பற்றுவதில் தான் அல்லாஹ்வுடைய நேசம் தங்கி இருக்கிறது. யுஹ்பிபுகுமுல்லாஹ், எப்ப நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுவீர்களோ அப்பொழுது அல்லாஹ்வுடைய நேசம் உங்களுக்கு உண்டாகும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அது மட்டுமில்ல, வயக்ஃபிர் லகும் துனூபக்கும், அல்லாஹ் நேசிக்கிறது மட்டுமல்ல, அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான் என்று அங்கே அல்லாஹு தாலா அந்த திருமறை வசனத்திலே சூரா ஆல் இம்ரானுடைய 31வது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அவ கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நாங்கள் நபிகளாரை நேசிப்பது என்பது அவர்களை பின்பற்றுவதில் தான் இருக்கிறது என்பதை இந்த வசனம் எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறது. இமாம் ஜுன்னூனுல் மிஸ்ரி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், மின் அலாமத்தில் மஹப்பா லில்லாஹி அஸ்ஸவஜல் முதாபஅத்து ஹபீபிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ அஹ்லாகிஹி வ அஃஆலிஹி வ அவாமிரிஹி வ சுனனிஹி. உண்மையில் அல்லாஹ்வுடைய அந்த மஹப்பத், அல்லாஹ்வை நேசிப்பதனுடைய அந்த அடையாளம் எதில் தங்கி இருக்கிறதுன்னு சொன்னால், அவனுடைய ஹபீப், அல்லாஹ்வுடைய நேசத்துக்குரிய தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு